Hello friends, welcome to மக்கள் சேவை சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சபரிமலை கோவிலில் தரிசனம் செய்வதற்கு ஆன்லைன் மூலமாக எப்படி டிக்கெட் புக் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். சபரிமாலா ஆன்லைன் டாட் ஓஆர்ஜி இதை வந்து பார்த்தா அஃபிஷியல் வெப்சைட். ஓகே, இந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் நீங்கள் சபரிமலை ஐயப்பன் சுவாமி தரிசனம் செய்வதற்கு ஆன்லைன் மூலமாக டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ரீசன் எல்லா நியூஸ் அப்டேட்டுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் டிக்கெட் வந்து புக் பண்ணுறதுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐடி பாஸ்வேர்டு இருந்திருக்கும். அதை வச்சு மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணி டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. இல்லை என்கிட்ட அக்கௌண்ட்டில் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் க்ரியேட் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க கீழே இருக்க பாருங்கள் நியூ யூசர் ரெஜிஸ்டர்னு அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி புதுசாக உங்களுக்கு அக்கௌண்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதில் போயிட்டு ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ண பாருங்கள். முதல்ல ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. ஆட் ஃபோட்டோ அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஸோ உங்கள் ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆட் ஃபோட்டோ அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் போயிட்டு சூஸ் ஃபைல் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உங்கள் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இல்லை கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அப்லோட்னு, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆகிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் நேமில் போயிட்டு உங்கள் ஃபஸ்ட் நேம் வந்து கொடுத்துக்கோங்க. லாஸ்ட் நேமில் போயிட்டு உங்கள் லாஸ்ட் நேம் என்னவோ அதை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த கட்டமாக மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. இதில் போயிட்டு உங்கள் மொபைல் நம்பர் என்னவோ அதை நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். ஸோ மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. உங்கள் ஐடி ப்ரூஃபில் உங்கள் டேட் ஆஃப் பர்த் எப்படி இருக்கோ எக்ஸாக்டாக அதேமாரி நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. மாற்றி கொடுத்துறாதீங்க. ஏன்னா டேட் ஆஃப் பர்த்தும் பெயரும் ரொம்பவே வந்து அவசியமானது. நீங்கள் ஆதார்னா ஆதார் படி உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ஜெண்டர் கேட்டிருக்காங்க. மேல்னா மேல் கொடுங்க, ஃபீமேல்னா ஃபீமேல் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அட்ரஸ் கேட்டிருக்காங்க பாருங்க. அட்ரஸ் லைன் ஒன்றில் போயிட்டு உங்கள் டோர் நம்பர் என்ன, ஸ்ட்ரீட் நேம் என்ன அப்படின்றத என்ட்ரு பண்ணுங்கள். அட்ரஸ் லைன் டூவில் போயிட்டு உங்களுடைய வில்லேஜ் நேம் என்ன, தாலுக்கு நேம் என்ன அதெல்லாம் வந்து என்ட்ரு பண்ண பாருங்கள். அடுத்த கட்டமாக கண்ட்ரி கேட்டிருக்காங்க. கண்ட்ரி ஆட்டோமேட்டிக்காக இந்தியா வந்து செலக்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்டேட் கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் போயிட்டு நம்ம தமிழ்நாடு அப்படின்ற ஆப்ஷன் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே கொடுத்துருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பின்கோடு கேட்டிருக்காங்க. இதில் போயிட்டு உங்கள் பின்கோடு என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த கட்டமாக ஐடி ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. மொத்தமாக மூணு ஐடி ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. Aadhaar card, voter I D, passport. So Aadhaar கார்டுனா ஆதார் கார்டை செலக்ட் பண்ணுங்கள், ஓட்டர் ஐடினா ஓட்டர் ஐடி வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் இப்போதைக்கு ஆதார் கார்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஆதார் கார்டு இருக்குன்னா அந்த ஆதார் கார்டு நம்பரை நீங்கள் அப்படியே பார்த்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன கொடுக்குறனோ அதுக்கான நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். இதே ஓட்டர் ஐடி சப்மிட் பண்ணுறாங்க, ஓட்டர் ஐடி செலக்ட் பண்ணிட்டு ஓட்டர் ஐடிக்கான நம்பரை நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்த அடுத்த கட்டமாக பாஸ்வேர்ட் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி மெயில் ஐடி கேட்டிருக்காங்க பாருங்கள்.
மெயில் ஐடி இருந்துச்சுன்னா மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க, இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அது வந்து ஆப்ஷன் தான், இருந்தால் கொடுங்க, இல்லை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு கேட்டிருக்காங்க. கிரியேட் பாஸ்வேர்டில் போய்ட்டு பிடிச்ச பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் லெட்டர் கேப்ஸு, அதுக்கப்புறம் ஸ்மால் லெட்டர், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், நம்பர், இந்த மிக்சரப்பாக கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் போயிட்டு திரும்ப அதே பாஸ்வேர்டு நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, என்ட்ரு பண்ணிட்டு I agree அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் கண்டினியூன்னு, அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதும். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பர் மற்றும் மெயில் ஐடிக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்திருக்க ஓடிபியை நீங்கள் அப்படியே பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் ஓடிபி என்ட்ரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே சப்மிட்னு இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கான மொபைல் நம்பர் வெரிஃபை ஆகிடுச்சு. ப்ளீஸ் கிளிக் to login இருக்க பாருங்கள், அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் இந்த மாதிரி அகைன் உங்களுக்கு லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இல்லை first mail I D mobile number கேட்டிருக்காங்க. நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பர் அல்லது மெயில் ஐடி ஏதாச்சும் ஒன்று நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். நீங்கள் அதுக்கப்புறம் எவ்ரி டைம் லாகின் பண்ணுறதா இருந்தாலும் இதன் மூலமாக லாகின் பண்ணிக்கலாம். மெயில் ஐடி அல்லது மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கீழே பாஸ்வேர்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த பாஸ்வேர்டு கொடுத்து க்ரியேட் பண்ணீங்களோ அதே பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதுமானது. ஸோ இந்த மாதிரி தான் டேஷ்போர்டு உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இல்லை நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு டிக்கெட் புக் பண்ணுறது, அதுக்கப்புறம் உங்களுக்கான காணிக்கை செலுத்துறது, அதுக்கப்புறம் பில்கிரிம்கான கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பஸ் வந்து புக் பண்ணுறது, இந்த மாதிரி பல்வேறு சேவைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, அதுக்கு கீழே ரீசன்ட் அப்டேட்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ரீசெண்டாக வர அப்டேட்ஸ் என்ன அதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை பற்றி கீழே இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், வெர்ச்சுவல் கியூன்னு இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதுமானது. ஸோ டைரெக்டாக நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுற பேஜுக்குள்ள வந்து போவீங்க. ஓகே, ஸோ இதில் போயிட்டு செலக்ட் டேட் கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த தேதியில் சாமி பார்க்க போகிறீங்களோ அந்த தேதி நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு அக்டோபரில் கடைசி ரெண்டு தேதியும், அதேமாரி நவம்பரை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு டு முப்பது தேதியும், டிசம்பர் ஃபுல்லாகவும் வந்து பார்த்தா ஆன்லைன் புக்கிங் ஓப்பனில் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த மந்த்து போக போகிறீங்களோ அதை டிசைட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து போக பாருங்கள் ஃப்ரீ டைமில். ஸோ எந்த தேதி எந்த மந்த்துன்னு கரெக்டாக நீங்கள் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு செலக்ட் ரூட், எந்த வழியாக போக போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, புது ஆப்ஷன். ஸோ பம்பா அங்கேருந்து போக போகிறீங்களா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பெரியார் அந்த பிளேஸ்லேருந்து போக போகலாம் அல்லது எரிமேலியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த பிளேஸ்லேருந்து போக போகிறீங்கன்றதை டிசைட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் அதுக்கான கிலோமீட்டரும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ எந்த பிளேஸில் போக போகிறேன்னு டிசைட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பம்பாவே சைட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அங்கேருந்தால் எல்லாருமே போவாங்க. அதே கூட நீங்கள் சைட் பண்ணிக்கலாம். சைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கான டைமிங் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரொம்ப அவசியமானது. அதாவது காலைல மூணு டு நாலு, நாலு டு அஞ்சு அந்த மாதிரி நைட்டு பதினோரு மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த டைமிங் ஸ்லாட் வேணும் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமிங் ஸ்லாட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்டாக அந்த டைமிங் தான் போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை நீங்கள் டிக்கெட் அன்றைக்கி புக் பண்ணிட்டீங்கன்னா அன்றைய தேதியில் நீங்கள் எந்த டைம் வேணாலும் போய்க்கலாம். ஸோ டைமிங் பெரிய விஷயம் கிடையாது. நிறைய பேர் பதட்டப்படுவீங்க, இந்த டைமில் தான் போகணும் அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு தேதி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த டைம் வேணாலும் நீங்கள் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற டைம் வந்து தோரணமாக இருந்தால் கூட போதுமானது. ஸோ நீங்கள் அந்த தேதியில் எப்போனாலும் போய்ட்டு நீங்கள் டிக்கெட் காமிச்சு உள்ளே வந்து போய்க்கலாம். ஸோ டைமிங் வந்து பிரச்சனை இல்லை. ஓகே, ஏதாச்சும் ஒரு டைமிங்கை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தா செல்ஃபு. செல்ஃபு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு மட்டும் நீங்கள் செல்ஃப் கிளிக் பண்ணி டிக்கெட்டை வந்து புக் பண்ணிக்கலாம். இல்லை என் கூட ரெண்டு மூணு பேர் வராங்க அப்படின்னா அதர்ஸ்னு இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து சைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு அக்கௌண்ட் மூலமாக அதிகபட்சமாக அஞ்சு பேர் வரைக்கும் நீங்கள் டிக்கெட் வந்து புக் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் எக்ஸ்ட்ராவாக நிறைய பேர் போகிறீங்க, குரூப்பாக போகிறேன்னா ஒவ்வொரு அக்கௌண்ட்டாக நீங்கள் க்ரியேட் பண்ணி அஞ்சு அஞ்சு பேராக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போதைக்கு அதர்ஸ் அப் டு ஃபைவ் அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து சைட் பண்ணிட்டு செலக்ட் பில்கிரிம் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் இப்போதைக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் உங்கள் பெயர் மட்டும்தான் ஆட் ஆகிருக்கும். இன்னும் எத்தனை பேர் போகிறாங்களோ அவங்க நேமும் நீங்கள் ஆட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு அக்கௌண்ட்டில் அஞ்சு பேர் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ மற்றவங்களும் எப்படி ஆட் பண்ணலாம் அப்படின்னா கீழே வந்தீங்கன்னா ஸோ அதில் கடைசியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஆட் பில்கிரிம்னு, அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஸோ இன்னொருத்தர் யார் போகிறாங்களோ அவங்களுக்கான இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஆடு ஃபோட்டோ கொடுத்து அவங்க ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபஸ்ட் நேம் என்ன அப்படின்றத என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அதேமாரி அவங்களுக்கான லாஸ்ட் நேம் என்ன அப்படின்றத கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஜெண்டர் கேட்டிருக்காங்க. மொபைல் நம்பர் வந்து பார்த்தா தேவையில்ல, இருந்தால் கொடுத்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஜெண்டர் என்ன, அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. அவங்க டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படின்றத கரெக்டாக நீங்கள் வந்து சைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஐடி ப்ரூஃப் வந்து கேட்டிருக்காங்க. இதில் போயிட்டு அவங்க ஆதார் கார்டு ஆதார் கார்டு நம்பரை கொடுத்துக்கோங்க. ஓட்டரைனா ஓட்டர் ஐடி கார்டு நம்பரை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். என்ட்ரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாங்குவேஜ் மற்றும் ஸ்டார் கேட்டிருக்காங்க. அது வந்து ஆப்ஷன் தான். லாங்குவேஜ் நீங்கள் தமிழ் லாங்குவேஜ்னால் தமிழ் லாங்குவேஜ் கொடுத்துக்கோங்க. ஸ்டார் நீங்கள் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ எது அப்படின்றத நீங்கள் பார்த்து கொடுத்துக்கோங்க. ரெண்டுமே ஆப்ஷன் தான், இருந்தால் கொடுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் ஆட் பண்ணுற பில்கிரிமோட அட்ரஸை வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். டோர் நம்பர் என்ன, ஸ்ட்ரீட் நேம் என்ன, அதேமாரி அவங்க ஸ்டேட் என்ன, எந்த டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தவங்க, அவங்களுக்கான பின்கோடு என்ன, அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு கீழே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, டிக் பண்ணிட்டு இல்லை ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா பத்து வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க உள்ள சாமி கும்பிட அலோடு இல்லை அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பத்து வயசுக்குள்ளே இருக்கவங்க போகலாம், ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க போகலாம். அதேமாரி குழந்தைகள் இருக்காங்க பாருங்கள், அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு டிக்கெட் எடுக்க தேவையில்ல, நீங்கள் அப்படியே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அஞ்சு வயசு மேலே இருக்கவங்க மட்டும் டிக்கெட் எடுத்தால் போதுமானது. அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க டிக்கெட் வந்து எடுக்க தேவையில்ல. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு ஆட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதுமானது. So do you want to save detail to pilgrim list ஆல்சோன்னு கேட்டிருக்காங்க. இது எதுக்காகனா நீங்கள் எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா இன்னொரு நம்பர் ஆட் பண்ணியாச்சு. அதேமாதிரி வேற ஒருத்தர் ஆட் பண்ண போனால் ஆட் பில்கிரிம் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி அதேமாதிரி சேம் அவங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அக்கௌண்ட்டில் அஞ்சு பேர் வரைக்கும் ஆட் பண்ணலாம். ஸோ ஆட் பில்கிரிம் கொடுத்து அஞ்சு பேர் வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேக் வந்துட்டீங்க அப்படின்னா இப்போ அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா செலக்ட் பில்கிரிம்னு இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்னோட அக்கௌண்ட்டில் மூணு பேர் நான் வந்து மொத்தமாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மூணு பேரை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் சப்மிட்னு, அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி எஸ்எம்எஸ் வருது. ஏன்னா இந்த ஒரு நபர் மட்டும் ஆல்ரெடி ஆட் ஆயிருக்குன்னு காமிக்குது. காரணம் என்னென்னா நம்ம ஆட் பண்ண சொல்லவே பில்கிரிம் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவான்னு கேட்கும். அப்படி ஆட் பண்ணிட்டீங்கன்னா டிக்கெட் புக்கிங்கே அவங்க ஆல்ரெடி ஆட் ஆகிட்டாங்க. ஸோ மீதி இருக்கிற ரெண்டு பேரை மட்டும் ஆட் பண்ணுங்க. இந்த எஸ்எம்எஸ் வந்தவங்க மட்டும் ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து ஆட் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். எதெல்லாம் நீங்கள் அந்த டிக்கெட் புக்கிங்கில் ஆட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ அவங்க ரெண்டு பேரை மட்டும் நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தா மூணு பேருமே வந்து ஆட் ஆயிடுச்சு. ஸோ பில்கிரிம் டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஸோ பிரசாதம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எத்தனை அக்கௌண்ட் வேணும் அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணான்றவங்க நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணலாம், எதுவுமே நீங்கள் என்ட்ரு பண்ண தேவையில்ல. ஓகே, ஸோ மூணு பேர் டீட்டெயில்ஸ் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு ஆட் டு விஷ் லிஸ்ட்னு இருக்க பாருங்க, அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதுமானது. ஸோ இதில் கார்னரில் கொடுத்துருக்காங்க பாருங்க, உங்கள் தேதி, டைமு, எத்தனை பேர் அப்படின்றது கரெக்டாக செக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அகைன் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் ஓப்பன் ஆகும். கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் உங்களுக்கான டிரான்சாக்ஷன் வந்து பார்த்தா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சப்மிட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் இதுக்கு நேராக கொடுத்துருக்காங்க பாருங்கள், டிக்கெட் நேராக டவுன்லோன்னு இருக்குது. அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டிக்கெட் இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் எத்தனை பேர் புக் பண்ணி அவங்களுக்கான டிக்கெட் ஓப்பன் ஆகிடுச்சு. இல்லை ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க, என்றைக்கு டேட் புக் பண்ணியிருக்கீங்க, என்றைக்கு நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஷெட்யூல் டைமிங் என்ன, எத்தனை கிலோமீட்டர், எந்த ரூட்டு, முக்கியமாக கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க. இந்த பார் கோடு அதெல்லாம் நீங்கள் வந்து அழிச்சிடாதீங்க. ஏன்னா அந்த பார் கோட் தெளிவாக தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்கள ஸ்கேன் பண்ணி கரெக்டாக அவங்கள உள்ள அலோவ் பண்ணுவாங்க. ஓகே, இந்த மாதிரி எல்லா டிக்கெட்டும் ஓப்பன் ஆகிடுச்சு. நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுதான் உங்களுக்கான டிக்கெட்கான இன்ஃபர்மேஷன். இந்த மாதிரி தான் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். டிக்கெட் கேன்சல் பண்ணுறதுக்கு கேன்சல் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை கொடுத்து கேன்சல் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் காணிக்கை செலுத்த போகிறீங்க அப்படின்னா காணிக்கை அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி எதன் காரணமாக காணிக்கை செலுத்த போகிறேன்னு கேட்டிருப்பாங்க. அதன் காரணமாக நீங்கள் சூஸ் பண்ணிட்டு எவ்வளோ அமௌண்ட் செலுத்த போகிறீங்கன்னு ஆன்லைன்லேயே உங்களுக்கான காணிக்கை நீங்கள் வந்து செலுத்திக்கலாம். அதேமாரி அகைன் ஹோம் பேஜ் வந்தீங்க அப்படின்னா பில்கிரிம்கான கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் போனீங்க அப்படின்னா ஸோ டெம்பிள் எங்கெங்கே இருக்குது, அதேமாரி எந்த மாதிரி பில்கிரிம்ஸ் இருக்குது, எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் டைம் போகிறவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பஸ் புக்கிங், ஸோ நீங்கள் வந்து பார்த்தா கேரளா சைடில் புக் பஸ்ஸு புக் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் பஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் நீங்கள் எங்கே இறங்கினாலும் கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் பம்பாக போகிறது பஸ்ஸு ரெடியாக வந்து கவர்மெண்ட் அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய விஷயம் கிடையாது. பஸ்ஸுங்க எல்லாமே பஸ் வசதி வந்து நிறையவே ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த எந்த ட்ரெயினில் எந்த பிளேஸ் ஏறினாலும் அந்த இடத்துல கண்டிப்பாக ட்ரெயின்லேயே பஸ் ஸ்டாண்டில் எல்லா இடத்துலையுமே வந்து பம்பா போகிறதுக்கு பஸ் இருக்குது. ஸோ அதனால் பஸ்ஸுக்கு பெரிய பிரச்சனை இல்லை கேரளா சைடில். ஸோ நீங்கள் புக்கிங் பண்ண கூட அவசியம் இல்லை, அங்கேயே பஸ் இருக்கும். அப்படியே நீங்கள் ஏறிட்டு பம்பாவுக்கு தாராளமாக வந்து போயிடலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கான டிக்கெட்டை நீங்கள் புக்கிங் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். டிக்கெட் நீங்கள் கேன்சல் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கான டிக்கெட்டை நீங்கள் வந்து கேன்சல் பண்ணலாம். அதேமாரி ஒரு சமயத்தில் நீங்கள் அந்த கியூ லிஸ்ட்டில் வந்து கொடுத்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா திரும்ப நீங்கள் புக் பண்ண சொல்கிற ஆல்ரெடி கியூ லிஸ்ட்டில் இருக்குன்னு காமிக்கும். அதுக்கு நீங்கள் லாகின் பண்ணி மேலே டேஷ்போர்டு உங்கள் ப்ரொஃபைல் இன்ஃபர்மேஷன் காமிச்சு ஆர்டர் இருக்கும். அதில் போயிட்டு அந்த க்யூவை கேன்சல் பண்ணிட்டு தான் நீங்கள் திரும்ப அப்ளை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கான டிக்கெட்டை நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போதைக்கு சபரிமலை சீசன் வந்துருச்சு. நிறைய பேர் வந்து பார்த்தா டிக்கெட் புக் பண்ணுறதை பற்றி தெரியாமல் இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கான டிக்கெட்டை நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.